நான் சுத்தி வளைச்சு கதைக்க விரும்பல, சரியோ? அந்த புள்ள அப்படி என்ன செஞ்சது சொல்லுங்க? அந்த பிள்ளையில என்ன பிரச்சனை இருக்கு சொல்லுங்க? ஏதோ மெமரிக்காக ஏதோ ஒன்று எடுத்திருக்கு அந்த பிள்ளை. அவனவனுக்கு ஒவ்வொரு ஆசை. வாழ்க்கையில முக்கியமான தருணங்களை பதிவு செய்யணும். அப்படி வாழ்க்கையில முக்கியமான தருணங்களை பதிவு செஞ்சாதான் நாங்கள் அதை நினைச்சு நினைச்சு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த புள்ள முக்கியமான தருணமா நினச்சி அந்த வீடியோவை பதிவு செஞ்சிருக்கு. ஒரு மெமரிக்கு அர்த்தம் வச்ச பாபா அதை வந்து அவற்றை ஒவ்வொரு மாற்றிட்டேராங்கன்னு பார்த்து எல்லாரும் கண்ணீர் வடிச்சவை. அந்த பிள்ளைக்கு நியாயம் கிடைக்கணும்னு எத்தனையோ பேர் வந்து போராடினவங்க வலைத்தளங்கள்ல. எப்படியாச்சும் அந்த வீடியோ கண்டுபிடிக்கணும்னு ராப்பகலா வெறி கொண்டு அலைஞ்சாங்க. ஏன் சொல்லுங்க பாப்பா, ஏதாச்சும் கட் பண்ணியோ கொண்டோ அந்த வீடியோவோ இல்லாம பண்ணி அந்த பிள்ளைக்கு நல்லா சேவ் பண்றதுக்காக தான் இன்றைக்கு வரைக்கும் முடியல. சரியோ? இப்போ பார்த்தா தான் ஒரு புதுசா சம்பவம் உண்டு. அந்த பொடியன் மற்றவன் வாரான், ஐயோ அந்த வீடியோவில் இருக்கிற நான் தான், என்னில போல இல்லையா, இப்போ எல்லாரும் ஆம்பளையில போல சொல்றீங்கள், எடுக்க சொன்னதே அவ தான் எடுத்துட்டு வீடியோவை எனக்கும் போட்டு விடுங்கன்னு சொன்னவா. ரெண்டு பேர்கிட்டையும் தான் இருந்தது. ஸோ நான் போறையில என்னில பிள்ளை இல்லை, என்ன தப்பா நினைக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. பலூன் அக்கா ட்ரெண்டிங் ஆகி, பீரோ அக்கா ட்ரெண்டிங் ஆகி, இப்போ மெமரி அக்கா ட்ரெண்டிங்காக போய் கொண்டிருக்கிறா. ஆண்டவா, அடே அறிவு கெட்ட சாம்பிராணிகளே, ஒன்றை மட்டும் விளங்கிக் கொள்ளுங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் செய்ய தெரியுது, இதால ஏதாச்சும் பிரச்சனை வரும்னு தெரியக்க நீங்க வந்து போர்க்களத்துக்கு போயல. சரியும்? வாழ்வா சோவம் பார்ப்போம், பிரச்சனை வந்தாலும் பார்ப்போம்னு போர்க்களத்துக்கு போயல. நீங்க செய்யற உங்களுடைய இப்படியான வீடியோல வீடியோ எடுத்து என்னத்தை சாதிக்க போறீங்க? கடைசியா இன்றைக்கு வரைக்கும் வந்து மாறி மாறி புருங்கப்பட்டு புருங்கப்பட்டு அடியப்பட்ட ஒன்று மட்டும் சொல்றேன், நீ வாயெல்லாம் மூடிக்கொண்டு சும்மா இருந்திருந்தா கூட இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. உண்ட வீடியோ இத்தனை பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. உண்ட வீடியோ இவ்வளவு தூரம் இவ்வளவு பேரும் பார்க்கறதுக்கு காரணம் நீ தான். நீங்க எல்லாரும் எதையெல்லாம் இந்த காலத்துல எதெல்லாம் பாதுகாப்புன்னு நினைச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறீங்களோ அதெல்லாம் உண்மையான பாதுகாப்பு இல்லை. நீங்க உங்களோட ஃபோன் வந்து மிகவும் பாதுகாப்பானது, பிரைவேட்டான ஜோசி தானே வீடியோ எடுத்த நீங்க. அப்ப என்ன இந்த வீடியோ போனது? அவன் தான் போறேன் என்றால், இவள் தான் போறேன் என்றால், சில விஷயங்கள்ல செய்யும் போது ஃபோனை பாவிக்காதீங்க. இன்றைக்கு ஏன் நீங்க வந்து லவ்வர் இப்போ பிரிஞ்சிட்டீங்க கொண்டுட்டீங்க. ஒரு சில கணவன் மனைவிக்குள்ள இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபட்டு ஃபோன் ஏதாவது திருத்த போய்க்கோ கொள்ளைக்கோ யாரும் ஹேக் பண்ணியோ ஃபோன் துளைஞ்சோ இப்படியான மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ள சந்திச்சிருக்கேன். ஒன்றை மட்டும் விளங்கிக் கொள்ளுங்க, நீங்க விளங்கிக் கொள்ள மாட்டீங்க, போங்க.